Welcome to our channel. நம்ம இன்னைக்கு வீடே மணக்கக்கூடிய rasam தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் 5 பல்லு பூண்டு, மிளகு, சீரகம் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கரலாம். ஒரு சின்ன சைஸு புளியை ஊற போட்டு வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியையும் சேர்த்து இது கூட பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கரலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்ததையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுருந்ததையும் இது கூட சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். rasam அதிகமாக கொதிக்கக்கூடாது, நொர வந்ததும் இறக்கிடலாம். Thank you for வாட்சிங்.